ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞரோட கனவு இல்லம் திட்டம். அவங்க 3.5 லட்சம் உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு மானியம் தராங்க. இதுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் வேணும், எப்படி அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வீடுகள் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் ரூபாய் 3.5 கோடி மதிப்பீட்டில் புதிதாக 1 லட்சம் வீடுகள் கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தில் ஏற்கனவே 2 லட்சம் வீடுகள் கட்டப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதை பத்தின இன்ஃபர்மேஷனை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த திட்டங்கள் மாநில அரசு திட்டம் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை செயல்படுத்துதல் 2025-2026 ஆண்டுக்கான பட்ஜெட் உரையில் மரியாதைக்குரிய நிதி மற்றும் சுற்றுச்சூழல் மாற்றம் அமைச்சர் அறிவித்தல். 2025-2026 ஆண்டிற்கான 1 லட்சம் வீடுகள் கட்டுமானம் ரூபாய் 3500 கோடி நிர்வாகம் அனுமதி மற்றும் 2025-26 ஆண்டிற்கான வழிகாட்டுதல் அப்படிதான் இது. அதுக்கான உத்தரவு தான் இது. இது பார்த்தீங்கன்னா ஜிஓ அதுக்காக அவங்க விட்டுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் உரையில் அறிவிப்பு என்ன அறிவிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கலைஞர் கனவு இல்லம் திட்டம் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் 2030ஆம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகளை கட்டி குடிசையில்லா தமிழ்நாட்டை உருவாக்குவதே நோக்கமாக உள்ளது. கடந்த ஆண்டு தொடங்கப்பட்ட 1 லட்சம் வீடுகளின் கட்டுமானம் அனைத்தும் மாவட்டங்களிலும் வேகமாக நடைபெற்று வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முயற்சியை மேலும் வலுப்படுத்த 2025-26 ஆண்டில் ரூபாய் 3500 கோடி செலவில் கூடுதல் 1 லட்சம் வீடுகள் கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1975ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் குடிசை குடியிருப்பவர்களுக்கான நிரந்தர வீடுகள் கட்டும் முயற்சி தொடங்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டில் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. சமீபத்திய கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் 7,89,007 குடிசைகள் உள்ளன. 2024-25ஆம் ஆண்டில் 1 லட்சம் வீடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. 2025-26ஆம் ஆண்டில் கூடுதல் 1 லட்சம் வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. அதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடிசையில் இதுக்கு என்னென்ன அவங்க தகுதிகள் என்னென்னு பாத்தீங்கன்னா, குடிசையில் வசிக்கும் குடும்பங்களுக்கு முன்னுரிமை, வீட்டு நிலத்திற்கான உரிமை ஆவணங்கள் உள்ள குடும்பங்களுக்கு மட்டுமே வீடு ஒதுக்கப்படும், சட்டப்பூர்வ வாரிசுகளாக குடிசை வீட்டு நிலத்தில் வசிக்கும் குடும்பங்களுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் வணிக நோக்கத்திற்காக அல்லது விலங்குகளுக்காக பயன்படுத்தப்படும் குடிசைகள் மற்றும் பக்கத்தில் RCC tiles மற்றும் மெட்டல் ஷீட் கூரைகள் உள்ள குடிசைகள் தகுதி பெறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வீடுகள் ஒதுக்கீடு, மாநில அளவில் ஒதுக்கீடு 40.60 என்ற விகிதத்தில் ST, ST மற்றும் பிற குடும்பங்களுக்கு வழங்கப்படும். மாவட்ட அளவில் ஒதுக்கீடு SC அப்புறம் ST மற்றும் பிற குடும்பங்களில் கணக்கெடுப்பு அடிப்படையில் வழங்கப்படும். வீடுகள் பெண்களின் பெயரில் அது கணவன் மனைவி இருவரின் பெயரில் ஒதுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கட்டுமானம் மற்றும் செலவுகள், இங்க பாத்தீங்கன்னா வீடுகளின் குறைந்தபட்ச பரப்பளவு 360 ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா மட்டும் தான் கொடுப்பாங்க. ஒவ்வொரு வீட்டிற்கும் 3 லட்சம் செலவாகும். அப்புறம் வீடுகளுக்கான கான்கிரீட் கூரை கட்டப்பட்டு தரும்னு சொல்லியிருக்காங்க. நிதி ஒதுக்கீடு, திட்டத்தின் நிர்வாக செலவுகளுக்கு மொத்த ஒதுக்கீடு 1% வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன அவங்க கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிமெண்ட் மற்றும் இரும்பு போன்ற பொருட்கள் கட்டுமானத்திற்கு துறை மூலம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மூலதன உதவி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயனாளிகள் தங்கள் தேவைகளுக்கு ஏற்பட கூடுதல் வசதிகளை உருவாக்க வங்கியில் இருந்து கடன் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்றாங்க. மூலதன ஒதுக்கீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயணிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக நிதி செலுத்தப்படும். இந்த காசு வந்து உங்களுக்கு உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரக்டா வந்துடும்னு சொல்றாங்க. எப்படி இவங்க அந்த காசுக்கு கொடுப்பாங்க, என்னென்ன ஸ்டெப்ல கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட்டுமானத்தின் 4 நிலையில உங்களுக்கு நிதி தருவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க அடிக்கல் நாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு 75 ரூபாய் தந்துடுவாங்க. லிண்டல் முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு 60,000 ரூபாய் தந்துடுவாங்க. மேல நீங்க ரூப் போட்டீங்க, கூரை போட்டீங்கன்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் கொடுத்துருவாங்க. கடைசியில உங்க வீட்டை நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 75,000 கொடுத்துருவாங்க. இந்த திட்டத்தின் நிறைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடுகள் முடிந்தவுடன் அடிப்படை வசதிகள், கேஸ் கனெக்ஷன், மின்சாரம், குடிநீர் வசதிகள் வழங்கப்படும். ஒவ்வொரு வீட்டின் முன்புறம் திட்டத்தின் லோகோ மற்றும் பயணிகளின் பெயர்கள் எழுதப்படும். நீங்க உங்க வில்லேஜ்ல பாத்தீங்கன்னா kalainjar kanavu illam சொல்லி அவங்க என்ட்ரு பண்ணி அதுக்கான லோகோ, அதுக்கான டீட்டெயில்ஸ், பயனாளியோட நேம் எல்லாமே போட்டிருப்பாங்க. அவ்வளவுதான் மக்களே. உங்களுக்கு வீடு இல்லை, நீங்க கூரையில வசிக்கிறீங்களா, கலைஞரோட கனவு இல்லம் திட்டத்தை நீங்க அப்ளை பண்ணி நீங்க 3.5 லட்சம் மானியம் பெறலாம் மக்களே. அவ்வளவுதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you மக்களே.